ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு சொந்தங்களான கடகராசிக்கு வணக்கங்க. அதாவது விழுந்த பொழுதும் சரி எழுந்த பொழுதும் சரி கடவுளை தாண்டி நமக்கு யாரும் துணை இல்லைங்கிறத கடகம் எப்பவுமே மனசுல வச்சிருப்பீங்க. அதே மாதிரி எதிர்காலம்ங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. இதை மனசுல வச்சுட்டு கலங்காத மனமும் எதிர்ப்பை கண்டு அஞ்சாத குணமும் கொண்டவங்க தான் இந்த கடகராசி. ஆனா பார்க்கறதுக்கு என்னவோ அட இவங்களாலெல்லாம் முடியாதுப்பா அப்படின்னு மற்றவங்க சொல்லுவாங்க. அதை மீறி இவங்க ஒரு விஷயத்தை வந்து தொடங்குறப்ப கூட பிறந்தவங்களிருந்து பெத்தவங்க வரைக்கும் நீ எல்லாம் அவ்வளோ ஒர்த்தே கிடையாது, ஏதோ ஒன்று பண்ணு அப்படிங்கிற மாதிரி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு படி மேலே சொல்லணும்னா கடகத்தை வந்து காலி பண்ணுறதுக்கு வேணால் பல பேர் கிளம்பி வந்துருவாங்க. ஆனால் கடகத்துடைய கண்ணீரை துடைக்கவோ கஷ்டப்படாத உனக்கு ஏதோ ஒரு வகையில் நல்லது நடக்கும்னு அந்த ஒரு வார்த்தையை சொல்றதுக்கோ ஆட்கள் கிடையாது. ஆனால் அவங்க தேவைக்கு மட்டும் வரிஞ்சு கட்டிட்டு வந்து எனக்கு அதை பண்ணு இதை பண்ணுன்னு வாங்கிட்டு போவாங்க. கடகமும் அப்படித்தாங்க. ஒரு மாதிரி பாசமாக பேசிட்டா போதும், அது நடிப்போ அது உண்மையோ, உண்மைங்கிறது கிடையாதுங்க, முழுக்க முழுக்க நடிப்பு தான். அதற்கு அப்படியே நீங்கள் கொடுத்துருவீங்க. இவங்களுக்கு தனக்குன்னு எடுத்து வைக்க தெரியாது, சுயநலம்னாக்க என்னன்னு கூட தெரியாது, சூதுவாது தெரியாது, வெள்ளை உள்ளம், குழந்தை குணம். இதனாலேயே பல பேர் பல வகைகளில் வேற லெவல்ல ஏமாத்தி சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. துரோகத்திலேயே வாழ்க்கை முழுவதுமாக கஷ்டப்படுறது இந்த கடகம்தான். அதுவும் அப்பப்ப சொல்லி மாளாத அளவுக்கு அஷ்டம சனியில சனீஸ்வர பகவான் இவங்களை போட்டு துவ துவன்னு துவைச்சு கிழிச்சு தான் போட்டிருக்கார். அந்த கிழிஞ்சு போனதை தைக்கிறதுக்கே கடகராசி இன்னொரு 2.5 வருஷம் பத்தாதுங்க. அந்த அளவுக்கு இப்பதான் அவர் வந்து விட்டு நகர்ந்து போய் உட்கார்ந்துருக்கார் இல்லையா? ஸோ இப்படி கஷ்டத்தை மட்டுமே பார்த்துட்டு இருந்த கடகராசி தமிழ் வருஷத்துடைய முதல், அதாவது குரோதி வருடம் முடிஞ்சு அடுத்து நம்முடைய வாழ்க்கையில இந்த விசுவாவசு ஆண்டுல முதல் மாதம் பிறந்திருக்குங்க. சித்திரை மாதம் சிறப்பா இருக்க போகுதா? உங்களுடைய சிரிப்புக்கு ஏதாவது வழி இருக்கா? தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி சந்திர பகவானுடைய ஆதிக்கத்துல வலம் வரக்கூடிய கடகராசிக்கு உங்களுக்கு உரிய தெய்வமான ஈசனை வழிபாடு செய்யாம உங்களுக்கான பலன் நான் சொல்ல முடியுமா? ஸோ இந்த வீடியோ பதிவை பார்க்கக்கூடிய இந்த தருணத்துல கடகராசிக்காரங்க ஓம் நம சிவாய அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான மனசார நினச்சிக்கிட்டு இந்த மந்திர சொல்ல உச்சரிங்க. ஏமா உனக்கு என்ன பைத்தியமா, இந்நேரத்துக்கு சாமியை கும்பிட சொல்ற, இதை சொன்னா மட்டும் எனக்கு நல்லது நடந்துருதா? நெகட்டிவான தாட்ஸ் வச்சுக்கிட்டு அந்த தெய்வமே இறங்கி வந்து நீ நல்லா இருக்க போறன்னு சொன்னா கூட நமக்கு கண்டிப்பா நல்லது நடக்காதுங்க. ஓகேங்களா? மனசை கொஞ்சம் மாத்திக்கோங்க. கஷ்டம் வருதா, கண்ணீர் வருதா, நான் இல்லைன்னுலாம் மறுக்கல. அதுக்கான வழி வந்து எனக்கு வந்து செய்தியாக தாங்க உங்களுக்கு சொல்ல முடியும். ஆனால் அதை வந்து மாற்றிக்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது, உங்கள் வாழ்க்கை இல்லையா? ஸோ அதை மாற்றுறதுக்கு தெய்வம் மட்டும்தான் துணை. கடவுள்கிட்ட போய் அழுங்க, கடவுள்கிட்ட போய் சண்டை போடுங்க. நீ தான் எனக்கு துணை, உன்னை விட்டால் எனக்கு யாரும் வழிகாட்ட ஆள் இல்லை, இதை மீறி என் வாழ்க்கை கெட்டதில் நடக்குது அப்படின்னாக்கா அதுக்கு நீயே பொறுப்புன்னு சொல்லிட்டு ஒப்படைச்சிருங்க.
தெய்வங்கள் பார்த்துப்பாங்க. நீங்க சிவனோட சொத்தா மாறிட்டீங்க அப்படின்னாக்க கடகத்துடைய கண்ணீருக்கும் அவர் பதில் சொல்லுவார். உங்களை கலங்கடிக்கிறவங்களுக்கும் அவர் நல்லா சிறப்பா வழிகாட்டிடுவாருங்க. ஸோ உங்களுடைய அப்பன் ஈசனை வணங்கி நொடிதோறும் கங்கை நீராடி ஜடையில ஒளிரும் பிறை சூடி அம்பலத்துல ஆனந்த கூத்தாடி நாடி வந்தோர் உரை தேடி தீர்க்கின்ற ஈசனே போற்றி, உன் திருவடியே போற்றி, எல்லாம் சிவமயம். இனி அந்த யமனே வந்தாலும் எனக்கு என்ன பயம். இதுதான் கடகத்துடைய மனசுல இருக்கணும். ஆல்ரெடி நீங்க அப்படிதான் துணிச்சலானவங்க தான். செயல்பாடுகள் வந்து சாதுவா இருக்கும். அந்த ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா புயல் காத்து அடிச்ச மாதிரி இருக்கும். சூறாவளி மாதிரி வேலை பார்க்கிறவங்க தான் கடகராசி. ஒரு காரியத்தை எடுத்துட்டிங்கன்னா தூக்கம் இல்லாமல், சோறு தண்ணி இல்லாமல், உண்ணாமல் உறங்காமல் உழைப்பால உயர்வை தேட போறவங்க தான் கடகராசிக்காரங்க. இந்த சித்திரை மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு தலைப்பை பார்த்திருப்பீங்க, மிரள வைக்கக்கூடிய 10 யோகங்கள். கடகத்திற்கு இந்த நாட்களை மட்டும் அப்படி தாண்டிட்டீங்கன்னா வெற்றி நிச்சயம். அது உங்களுடைய சிவனுடைய சத்தியம்னு வச்சுக்கலாங்க. அப்படி என்னமா எனக்கு நல்லது நடக்க போகுது சொல்றேங்க, தெளிவாக கேட்டுக்கோங்க. அதுக்கு முன்னாடி கடகராசிக்காரர்களுக்கு நான் எப்படி பலன் சொல்லுவேன் நிறைய பேர் யோசிப்பீங்க. ஒரு சிலர் வந்து ஸ்கிப் பண்ணிடுறது, நீ என்னமா சொன்ன அப்படின்னு சொல்றது வேணாம். உங்க ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ராசியில எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க, அதே மாதிரி இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றமாகறாங்க, இதை பொறுத்து தான் உங்களுக்கு பொது பலன்கள் சொல்லப்படுது. அதாவது 100க்கு 80% நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கட்டாயம் நிச்சயமா உண்மையானதாக தாங்க இருக்கும். 20% மட்டும்தான் உங்களுடைய தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து ஆண்களா பெண்களா சின்னவங்களா பெரியவங்களா, உங்களுடைய நேரம் என்ன காலம் என்ன எல்லாத்தையும் பார்த்து மாறுபடும். ஒரு சின்ன மாற்றம் கூட உங்க தலைவிதியே மாற்றும் இல்லையா? அப்படி இருக்கும்போது 80% பலன்கள் உங்களுக்கு மேக்சிமம் வாழ்க்கையுடைய அர்த்தத்தை புரிய வச்சிருங்க இல்லையா? அந்த வகையில கடகராசிக்காரங்களே புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம், பூச நட்சத்திரம், ayilyam நட்சத்திரம், உங்களுக்கு இந்த பொது பலன்கள் முற்றிலும் பொருத்தமாகும். சரிங்க, இப்போ கிரக நிலையை பார்த்துருவோம். தைரிய வீரிய ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் பாம்பு கிரகமான கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். அஷ்டமஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் புதன் பகவான். ஆல்ரெடி அஷ்டமஸ்தானத்துல இந்த சனி பகவான் தான் இப்ப மாறி பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கார். ஸோ பாக்கியஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான், சுக்கிர பகவான் வக்ரகதியில, அவர் கூட சூரிய பகவான், அவர் கூட இந்த சனி பகவானும், இந்த 4 கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகுது. அதே மாதிரி தொழில் ஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் சந்திர பகவான், லாபஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், ஐன ஜைன போகஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் நிலத்திற்கு சொந்தக்காரரான செவ்வாய் பகவானும் வலம் வராங்க. இதையடுத்து கிரக மாற்றம்னு பார்த்தோம்னா 7/4/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் ஐன ஜைன போகஸ்தானத்திலிருந்து உங்க ராசிக்கு மாறிட்டாருங்க. அதே மாதிரி 10/4/2025 புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானத்துக்கு மாறிட்டார். 14/4/2025 தமிழ் புத்தாண்டு இல்லையா, அன்னைக்கு சூரிய பகவான் உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறிட்டாருங்க. அடுத்ததா 26/4/2025 அன்னைக்கு பாம்பு கிரகங்களான ராகுவும் கேதுவும் மாற போறாங்க. ராகு பகவானை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு, கேது பகவானை பொறுத்த வரைக்கும் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாற போறார். அடுத்து எல்லாத்துக்கும் கடைசியா 30/4/2025 அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாற போறார். இதை வச்சுதான் உங்களுக்கான பலன்களை நாங்கள் கணிக்க முடியும். அந்த வகையில தைரியத்துக்கு பெயர் போன கடகராசி, பாசத்துக்கு அடிமையான கடகராசி, உங்களுக்கு குடும்பம்தான் உசுறு. குடும்பத்தை தாண்டி வேற எதுவுமே கிடையாது. குடும்பத்துக்காக நிறைய விஷயங்களை இழந்திருக்கீங்க, நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்துருக்கீங்க. இப்பவும் மெழுகா உருகி குடும்பத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்துட்டு இருக்கீங்க. புகுந்த வீடும் சரி பிறந்த வீடும் சரி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க தான் கடகராசி பெண்கள். அதே மாதிரி தாங்க கடகராசியை சேர்ந்த ஆண்களும் அப்படிதான் தன்னுடைய குடும்பத்தையும் சரி தன்னுடைய துணைவியாருடைய குடும்பத்தையும் சரி ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. கடகத்தை பொறுத்த வரைக்கும் சொந்த பந்தங்களுடைய உறவை வந்து ரொம்ப மதிப்பீங்க. அவங்க இல்லைன்னா ஒன்றுமே இல்லைங்கிறது தான். காசு பணம்லாம் என்ன காசு பணம் போயிட்டு போகுது. சொந்த பந்தங்களுடைய அந்த உறவு தான் முக்கியங்கிறத அடிக்கடி இழுத்து பிடிச்சிட்டு இருப்பீங்க. ஆளுக்காளு ஒவ்வொரு பக்கம் இழுத்துட்டு போவாங்க. ஆனால் கஷ்டப்பட்டு அதை வந்து இப்போ வரைக்குமே கட்டி காப்பாற்றிட்டு வந்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை கூடுது, பெரிய சந்தோஷம் காத்துட்ருக்குங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே சொன்ன 10 யோகங்கள் உங்களுக்கு வரப்போகுதுன்ட்டு அதில் முதல் யோகம் பார்க்கலாங்க. குடும்பத்தில் ஒற்றுமை அதிகமாகுது. இரண்டாவது யோகம், அரசாங்க அதிகாரிகளுடைய அனுகூலமான செயல்பாடுகள் உங்களுக்கு தேவையான சமயத்தில் கிடைக்கும். மூன்றாவது யோகம், பூமி தொடர்பான விற்பனை தொழில் இருக்கவங்களுக்கு வாய்ப்புகளை பெறுவீங்க, அதிக அளவில் லாபத்தை பார்க்க போறீங்க. அதே மாதிரி நான்காவது யோகம், பெற்ற புகழுடன் புதிய புகழும் வந்து சேரப்போகுது. கடகம் இருக்கக்கூடிய இடம் எப்பவுமே புகழ் பெறுங்க. அவங்க இருக்கப்பட்டவங்களா இருந்தாலும் சரி இல்லாதவங்களா இருந்தாலும் சரி இவங்களுக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். ஸோ அந்த வகையில் இன்னும் மதிப்பு மரியாதை உயரப்போகுது. அடுத்து ஐந்தாவது விஷயம், ஐந்தாவது யோகம், ஆன்மீக எண்ணங்களில் மனம் ஈடுபாடு கொள்ளும். இது வந்து கடகத்திற்கு வந்து ஒரு மாதிரி நிறைவு. கடவுளை தாண்டி வேற எதுவுமே இல்லைங்கிறது தான் இவங்களுடைய முடிவு. ஸோ அதற்கு வழி உண்டு. அடுத்து ஆறாவது, எதிரிகள் மறைந்திருந்தாலும் கூட உங்களுக்கு கெடுதல் செஞ்சா கூட அவங்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். இருந்தாலும் கடகம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா அவங்க தப்பு பண்ணுறாங்க, நமக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியணும் இல்லையா? அவ்வளவுதான். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேங்க, கடக ராசிக்காரங்க யாரு என்ன செஞ்சாலும் சரிங்க, அது அவங்களுக்கே திரும்பிடும். அது மட்டும் மனசில் வச்சுக்கோங்க. அடுத்தது ஏழாவது யோகம்ங்க, உத்தியோக பணிகளை இருக்கீங்க. அரசு துறைகளில் அதிகார பதவியில் இருப்பவர்கள் உங்களுடைய பணிகளில் இத்தனை நாட்களாக இருந்த தடைகள் பிரச்சனைகள் மறைய போகுது. எப்பவும் போலவே கம்பீரமாக உங்களுடைய வேலையை சிறப்பாக செய்ய போறீங்க. அடுத்தது எட்டாவது விஷயம், சோர்வான மனப்பான்மை மாறுது. எதையுமே சுறுசுறுப்பாக செஞ்சு முடிக்க போறீங்க. உங்க மனசுல இத்தனை நாளாக உறுத்திக்கிட்டு இருந்த சங்கடங்கள் விலகுது. அடுத்து ஒன்பதாவது யோகம், தொழில் அதிபர்களாக இருக்கீங்க. தொழில வெற்றியும் கிடைக்கும், புகழும் கிடைக்க போகுது. குறிப்பா ரியல் எஸ்டேட் தொழில் செய்கிறவங்களுக்கு தொழிலை வளர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமாக நிற்கிறார். அடுத்து பத்தாவது யோகம், தொழிலை பொறுத்த வரைக்கும் சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ எந்த வேலையா இருந்தாலும் சரிங்க, ஒரு சிலரோட வழிகாட்டுதல் கிடைக்குங்க. அவங்க உங்களுடைய தொழிலுக்கு சிறப்பாக இருக்க போகிறாங்க. தொழிலை விரிவுபடுத்துவீங்க. 2-3 தொழில்கள் அமையும். பணம் பல வழிகளில் வந்து சேரும். புதுசாக வீடு வாங்குறது, மனை வாங்குறது, இந்த மாதிரி சொத்து சேர்க்கை வந்து கடகத்தை சேர்ந்த ஆண்களாக இருந்தாலும் சரிங்க, பெண்களாக இருந்தாலும் சரிங்க, உங்களுக்கு சாதகம்தான். அதே மாதிரி பெண்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இத்தனை நாளாக உங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்திருக்கும். இனி உங்களுக்கான இடத்தை நீங்கள் தான் தீர்மானிக்க போறீங்க. கூட வேலை பார்க்குறவங்களும் சரி, மேல் அதிகாரிகளும் சரி, உங்களுடைய பேச்சுக்கு மறு பேச்சு பேச மாட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் அரசாங்கத்துக்கிட்ட கேட்டிருந்த கடன் உதவிகளும் வரும். உங்களுக்கு வரவேண்டிய நிலுவை தொகையும் ஈஸியாக கிடைக்கும். நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல இருந்த சங்கடங்கள் மறையுது. கலைத்துறையில் இருக்கவங்க கடன் வாங்கி செலவழிச்சிருப்பீங்க. இனி அதிர்ஷ்ட காத்து உங்கள் பக்கம்தான். தொழில் ரீதியாகவும் சரி, உங்களுடைய உத்தியோக ரீதியாகவும் சரி உயர்வை பார்க்க போறீங்க. உங்களை வந்துட்டு ஒதுக்கி வச்ச நண்பர்கள் எல்லாமே இப்போ உங்ககிட்ட வந்து பேசணும்னு வந்து தவிச்சிட்டு நிற்பாங்க. கடின உழைப்பால முன்னேற முடியுங்கிறத நிரூபிச்சு காட்டக்கூடிய நேரம். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகளில் உங்களுக்கு நிறையவே காத்துட்ருக்குங்க. ஏற்கனவே உங்களுக்கு வந்து நல்ல பெயர்கள் இன்னும் அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவிகரமாக இருக்க போகுது. மாணவ மணிகளை பொறுத்த வரைக்கும் சிறப்பான பலன்களை பெற போறீங்க. நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். மேற்படிப்பில் விரும்பிய பாடம் கிடைக்கும். கோர்ட்டு கேஸ் விவகாரங்களில் மாட்டிட்டு இருக்கீங்க. கடக ராசியை சேர்ந்தவங்களுக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி உங்க கையை விட்டுட்டு போன பொருட்கள் கூட திரும்ப கிடைக்கும். பொருட்கள் மட்டும் இல்லைங்க, உங்க கையை விட்டு போன எதுவா இருந்தாலும் சரிங்க, உறவுகளா இருந்தாலும் சரி, சொந்த பந்தங்களாக இருந்தாலும் சரி, திரும்பவும் உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய அற்புதமான காலகட்டம். இன்னும் சொல்ல போனா பணவரவு திருப்திகரமா இருக்க போகுது. காரியங்கள் அனுகூலமா முடிய போகுது. குடும்பத்துல வசதி வாய்ப்புகள் பெருக போகுது. வீட்டுல மகிழ்ச்சிக்கும் நிம்மதிக்கும் குறைவில்லை. பெண்களால நன்மைகள் உண்டாகுது. ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகமாகுது. வாழ்க்கை துணை வழி உறவுக்காரங்களால நீங்க எதிர்பார்த்த நன்மைகளை பெற போறீங்க. குடும்ப தேவைகளை ஒவ்வொன்றா நிறைவேற்ற போறீங்க. தந்தை வழியில நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமா முடியும். அதே மாதிரி அரசாங்க காரியங்களை உங்களுக்கு அனுகூலமா முடியும். பூர்வீக சொத்துக்கள் உங்களை வந்து சேரும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் இப்ப கூடி வரப்போகுது.
மேலும் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும். குடும்பத்தோட குலதெய்வ கோவில்களுக்கு போயிட்டு வந்துட்டு உங்களுடைய நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றிட்டு வருவீங்க. வெளியூர் பயணங்களின் போது மட்டும் உங்கள் கைப்பொருட்களை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் உற்சாகமாக செயல்பட போறீங்க. உங்களுடைய ஆலோசனைகள் நிர்வாகத்தால் ஏற்கப்படுங்க. மேல் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சிலர் பார்த்தீங்கன்னாக்கா பதவி உயர்வு கிடைக்கும், ஊதிய உயர்வு கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். சக ஊழியர்களுக்கிடையே உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்க போகுது. சொந்தமாக தொழில் பண்ணுறோம், வியாபாரம் பார்க்குறோம் அப்படின்னாக்கா லாபம் அதிகமாக கிடைக்க போகுது. சக போட்டியாளர்கள் உங்களுக்கு மறைமுக எதிர்ப்புகளை தெரிவிப்பாங்க. அதை நீங்கள் முறியடிக்க போறீங்க. பங்குதாரர்கள் உங்ககிட்ட இணக்கமான சூழ்நிலையை பாராட்டுவாங்க. வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ புதுசாக முதலீடு பண்ணுறதோ இதை மட்டும் இந்த கடகராசிக்காரங்க இந்த மாதத்தில் கட்டாயம் தவிர்த்தரணும். மற்றபடி குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. குடும்பத்தை உங்களுடைய ஆலோசனைகளை மற்றவங்க ஏற்றுப்பாங்க. உறவுக்காரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அக்கம் பக்கம் இருக்கிறவங்களாலையுமே உங்களுக்கு அனுகூலம் உண்டு. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சிறப்பாக இருக்கு. நீங்க எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இப்ப சொல்லுங்க கடகராசிக்காரங்களே, மட மடன்னு சொன்னாலும் சரி, நான் கடகடன்னு சொன்னாலும் சரி, எந்த வகையிலுமே உங்களுக்கு சறுக்கி போற மாதிரி எந்த இடமும் இல்லை. இனி உங்க வாழ்க்கையில ஏற்றம் தான், முன்னேற்றம் தான். உங்களை யாராலும் வீழ்த்தவே முடியாதுங்க. உங்க எல்லாரும் பார்த்து அடடா இவன்லாம் சூப்பராக இருக்கான், வாழ்ந்துட்டான், வளர்ந்துட்டான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. உங்கள் அசிங்கப்படுத்தினவங்க, அவமானப்படுத்தினவங்க, நீங்கள் பார்க்குற ஒரு பார்வைக்கு அப்படியே எரிஞ்சு சாம்பலாகக்கூடிய வகையில் அவங்களுடைய வயிறு ஆல்ரெடி எரிஞ்சிட்ருக்கும். அது இன்னும் கொஞ்சம் எரியற மாதிரி நல்லா இருக்க போகிறீங்க. அவங்க கண்ணு முழிலாம் அப்படியே வெளியே வந்து கொட்ட போகுது. அதுதான் உங்களுக்கு வெற்றிங்க. நல்லா இருக்க போறீங்க. கடகராசிக்காரங்க வரக்கூடிய வாய்ப்பை உங்களுக்காக பயன்படுத்துங்க போதும். மற்றவங்களை நம்பி ஏமாந்த காலம் இனி உங்களுக்காக வாழ ஆரம்பிங்க, வளர ஆரம்பிங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது கடக ராசிக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட அற்புதமான பலன்களை அள்ளி கொடுக்க போகுதுங்கிறத பார்த்தாச்சுங்க. இப்போ தனிப்பட்ட முறையில் கடக ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? கடகராசி புனர்பூச நட்சத்திரம் 4ஆம் பாதம். எதிர்காலத்துடைய நிலையை அறிந்து செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் விருப்பங்கள் நிறைவேறும். குரு பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்ணி நிலையை உயர்த்தி வைக்கிறார். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்குது, வருமானம் அதிகமாகுது, பொன் பொருள் சேர்க்கை உண்டாகுது, வியாபாரம் தொழில் இருந்த தடைகள் நீங்குது, குழந்தை பாக்கியத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகுங்க. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய பல நாள் கனவுகள் இப்ப நனவாக போகுது. உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை துணை அமையும். அதே மாதிரி வாழ்க்கை துணையுடைய தேவைகளை நீங்க பூர்த்தி செஞ்சு கொடுக்கக்கூடிய காலகட்டம்னே சொல்லலாங்க.
மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல முன்னேற்றம் உண்டாகுது. தேர்வுல எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். நினைச்ச வேலைகள் நடந்தேறும். எல்லாமே சிறப்பா இருந்தாலும் செவ்வாய் பகவான் கிட்ட கொஞ்சம் நீங்க கவனமா இருக்கணும். ஏன்னா ஜென்ம ராசிக்குள்ள செவ்வாய் பகவானுடைய சஞ்சாரம்ங்கிறது வேலையில உங்களுக்கு கவனக்குறைவை ஏற்படுத்துவார். அதே மாதிரி புதன் பகவான் யோகத்தை வழங்க ஆரம்பிப்பார். சொத்து சேர்க்கை உண்டாகுது. புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. திட்டமிட்டு செயல்படுவீங்க. வாழ்க்கையில முன்னேற்றத்துக்கு வழிகாட்டுவார். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. அதனால நீங்க நல்லாவே இருக்க போறீங்க. இந்த நாட்கள் எல்லாம் செவ்வாய் புதன் இதெல்லாம் வந்து உங்களுடைய அதிர்ஷ்ட நாட்கள். இந்த நாட்களை சுப நிகழ்ச்சிகளோட தொடக்கத்துக்கு பயன்படுத்தலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் மற்றும் வழிபாடு சனிக்கிழமைகள் தோறும் சனி பகவானை வழிபாடு செய்ய சங்கடங்கள் தீரும். அதே மாதிரி சனிக்கிழமையில பெருமாளையும் வழிபாடு செய்யுங்க. சனீஸ்வர பகவானால உங்களுக்கு இருந்த பாதிப்புகளும் சரியாகும். நிலைத்த செல்வத்திற்கும் நீடித்த புகழுக்கும் பெருமாள் துணை வருவார். அடுத்து பூச நட்சத்திரம். நினைச்சதை சாதிக்கணும். அப்பதான் உங்களுக்கு தூக்கமே வரும். உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். ஏன்னா சனி பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரிச்சாலும் திறமைகள் வெளிப்படும். சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். துணிச்சலாக செயல்படக்கூடிய நிலை உண்டாகுது. சொத்து வாகன சேர்க்கை ஏற்படுது. தொழிலிருந்து சிறு சிறு சங்கடங்கள் கூட மறையுதுங்க. எதிர்பார்ப்புகள் நிறைவேறுது. இழுபறி தன்மை மாறுது. மனக்குழப்பம் தெளிவடையுது. திட்டமிட்டு செயல்படுவீங்க. நினைச்சதை சாதிப்பீங்க. அதே மாதிரி கேது பகவான் உங்க முயற்சிகளை சூப்பராக மாத்துறாருங்க. அதே மாதிரி நினச்ச வேலையை நினச்ச மாதிரி நடத்தி வைக்கிறாருங்க. இது மட்டும் இல்லாமல் உங்கள் தைரியத்தையுமே அதிகரித்து வைக்கிறார். அடுத்து சுக்கிர பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசியில் 9ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறதுனால வருமானம் சந்தோஷத்தில் குறைவே இருக்காது. குடும்பத்தில் நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க போகுது. கடன் தொல்லை மறைய போகுது. எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி உண்டாகுது. குறிப்பா எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். கடன்களை சுத்தமா அடைச்சிருவீங்க. நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. குடும்பத்திலையுமே சுப நிகழ்ச்சிகள் நடந்தேற போகுது. கணவன் மனைவிக்கிடையே இணக்கமான சூழ்நிலை உருவாகுது. பிள்ளைகளுடைய நலன்ல அக்கறை அதிகமாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றமான மாதங்க. உயர்கல்வி கனவுகள் நனவாக போகுது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் கவனமா செயல்படுறது அவசியம். அதே மாதிரி வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமையும். வேலையும் சரி தொழிலும் சரி எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வேலை இல்லை தொழிலும் இல்லை, புதுசாக தொழில் தொடங்கலான்னு நினைக்கிறேன், அந்த முயற்சிகள் இப்போ நிறைவேறும். பணியாட்களை பொறுத்த வரைக்கும், அதாவது தனியார் துறையோ அரசாங்க துறையோ ஒருத்தர் கீழே வேலை பார்க்குறீங்க இல்லையா, நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராஷ்டமம் தினங்களில் எங்கும் கவனம் எதிலும் கவனம்ங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள் திங்கள் மற்றும் செவ்வாய். இந்த நாட்களை உங்கள் சுப நிகழ்ச்சியோட தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்ங்க, அணு தினமும் முருகப்பெருமானை வழிபாடு செய்ய கவலைகள் தீரும், நீடித்த சந்தோஷம் கிடைக்கும். அணு தினமும் முடியாதவங்க செவ்வாய்க்கிழமையாவது பழனி முருகனை மனசார நினச்சிக்கிட்டு வேண்டுதல் வைக்கணும்.
எல்லாமே சூப்பராக மாறிடுங்க. முடிஞ்சதுன்னா மாதத்துக்கு ஒரு முறையாவது பழனி முருகனை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. தண்டாயுதபாணி தடைகளை நீக்கி தைரியத்தையும் தன்னம்பிக்கையுமே அதிகமாக்கி கொடுப்பாருங்க. அடுத்து ஆயில்ய நட்சத்திரம். சூழல் அறிந்து செயல்பட்டு வெற்றி காணக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டம் யோகமான காலகட்டம். ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் நன்மைகளை மட்டுமே வழங்க போறார். தொழில் வியாபாரத்தில் ஏற்பட்டிருந்த தடைகள் நீங்கி லாபம் அதிகமாக கிடைக்க போகுது. தொழிலையும் சரி வியாபாரத்தையும் சரி விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள் வெற்றியாக மாறும். தொழிலில் இருந்த எதிர்ப்புகள் போட்டிகள் எல்லாமே இடம் தெரியாமல் போக போகுது. உங்க கை ஓங்க போகுது. பணியாட்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தர் கீழே கை கட்டி வேலை பார்க்கக்கூடிய உங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் பதவி உயர்வு கிடைக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப செல்வாக்கோட திகழ போறீங்க. இந்த மாதம் முற்றிலும் யோகமான மாதம்னே சொல்லலாங்க. அதே மாதிரி புதன் பகவான் உங்க ராசியில 10ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்றதுனால சொத்து சேர்க்கை இருக்க போகுது. வங்கியில நீங்க கேட்ட பணம் கைக்கு வரப்போகுது. சிலருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். அதே மாதிரி லாப குருவினால வாழ்க்கை வளமா மாறும். குடும்பத்துல நிம்மதி உண்டாக போகுது. தைரியமா செயல்படக்கூடிய சூழ்நிலை அமையுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி திருமண கனவுகள் நனவாகும். அடுத்து 8ல சனி பகவானுடைய சஞ்சார நிலை மாற்றத்தை கொடுத்திருக்குங்க. அதே மாதிரி ராகுவும் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றதுனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. வண்டி வாகனத்துல பயணம் பண்றப்ப வேற எங்கேயுமே மனசை வந்துட்டு யோசிக்காம சிந்தனை முழுவதுமே வண்டி வாகனத்தை இயக்குறதுல மட்டும்தான் இருக்கணும். அதே மாதிரி இயந்திர பணிகள்ல வேலை பார்க்குற பெண்களை பொறுத்த வரைக்கும் கிச்சன்ல வேலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா ரொம்ப கவனமா இருங்க. அதே மாதிரி எந்த நோய் நொடிகள் வந்தாலும் சரி உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் சிகிச்சை எடுத்துக்கோங்க. ஏன்னா ஆரோக்கியத்துல தான் வந்துட்டு இந்த மாதம் கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும். மற்றபடி எல்லாமே உங்களுக்கு சாதகம் தான். அடுத்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்வு முடிவுகள் சாதகமாக தான் இருக்கும். தற்காலிக பணியில் இருக்கிறவங்களுக்கு கூட நிரந்தரமான பணி கிடைக்க போகுது. வேலை தேடுறவங்களுக்கு நல்ல தகவலோட நல்ல வேலை கிடைக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் சந்திராசிரமம் தினங்கள்ல எங்கும் கவனம், எதிலும் கவனம்ங்க. அதே மாதிரி மே மாதம் 2, 5, 11, 14 இந்த நாட்களை உங்களுடைய சுப காரியங்கள் தொடக்கத்திற்கு பயன்படுத்தலாம். நல்லதே நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மற்றும் பரிகாரம் அணு தினமும் மீனாட்சி அம்மனை நினைச்சு வீட்டில் வழிபாடு செய்யுங்க. வாழ்க்கையில வளம் உண்டாகும். அதே மாதிரி உங்களால் முடிஞ்சதுன்னா சித்திரை மாதத்துல ஒரு முறையாவது மீனாட்சி அம்மனை குடும்பத்தோட போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும். ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்கள் மற்றும் நட்சத்திர பலன்கள் இதை வச்சு பார்க்குறப்ப கடகராசிக்கு இந்த மாதம் அடிச்சு தூள் பறக்கக்கூடிய மாதம்னே சொல்லலாங்க. பொதுப்படியா பரிகாரம் மற்றும் வழிபாடு சொல்றேங்க. திங்கக்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று எலுமிச்சை பழத்துல தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். அதே மாதிரி திங்கக்கிழமைகள்ல சிவபெருமானுக்கு மாலை நேரத்துல வில்வ இலைகளால அர்ச்சனை செய்து இல்ல வில்வ இலைகளால மாலை கட்டி போட்டு வழிபாடு செய்ய நல்லது நடக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு, வியாழன், வெள்ளி. நல்ல காரியங்களோட தொடக்கத்திற்கு இந்த நாட்களை பயன்படுத்துங்க.
அதே மாதிரி பொதுப்படியாக சொல்லணும்னா சந்திராசிரமம் தினங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. எந்தையும் தொடங்கக்கூடாது, பார்த்து கவனமாக இருக்கணும். ஸோ நீங்கள் வந்து ரொம்ப கெத்தாக வலம் வரக்கூடிய காலகட்டங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. கவலை இல்லாமல், கஷ்டம் இல்லாத, சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாகவே நடக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.